Sindhu Bhairavi new promo. Siva ஊருக்கு வராங்க. வந்ததுமே வந்து கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போவாங்க. அங்க போயிட்டு உங்களுக்கு சிந்து கூட வாழ விருப்பம் இருக்கா சிவான்றாங்க. இங்க பாருங்க, ரெண்டு பேரும் வந்து ஆசைப்பட்டு தானே கல்யாணம் பண்ணிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் அந்த இடத்துல வந்து கொஸ்டின் மேல கொஸ்டின் கேட்டுட்டே இருக்காங்க. சிவாவால எந்த ஒரு பதிலும் சொல்ல முடியல. உடனே வந்து நான் எந்த ஒரு தப்பும் பண்ணல அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலா சிந்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. ஏமா மலை கோயில்ல பிளான் பண்ணி நீ தாலி கட்டினது தானே மான்றாங்க. மலை கோயில்ல நீயா தானே வந்து தாலி கட்டின, சிவா கட்டினாரு நீ எப்படி சொல்ற சொல்லுமா அப்படின்னு கொஸ்டின் கேட்டுட்டே இருக்காங்க. ஆனா எந்த ஒரு பதிலுமே சொல்ல முடியாத அழுதுட்டு இருக்காங்க. சிந்து நானும் காதலிச்சது உண்மைதான் அப்படின்னு அந்த பாய் சொல்லவும், இல்லை நாங்க காதலிக்கல, இவன் யாருன்னு கூட தெரியாது, இப்ப வந்து இவன் தேவையில்லாத பொய் சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னுவாங்க. நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணும்போது எடுத்துக்கிட்ட போட்டோஸ் எல்லாம் இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாய் வந்து அந்த போட்டோவெல்லாம் காமிக்கிறாங்க. அது எல்லாமே சிவா பார்த்துட்டு பயங்கர அதிர்ச்சியில இருக்காங்க. சிந்துமே அந்த போட்டோ பார்த்துட்டு பயங்கரமான ஒரு அதிர்ச்சியில இருக்காங்க. ஏன்னா இது நாம்பளா அப்படின்ற மாதிரிதான் சிந்துக்கே ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கு. உடனே வந்து டாக்டர் அதை நம்பாத டாக்டர், உண்மையிலேயே அது நான் இல்லைன்றாங்க. ஏதோ பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவன் நல்லா ஏமாத்துறோன்னு பாக்குறான், எனக்கும் இதுக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லைன்றாங்க. அம்மா உண்மையிலே எனக்கு எதுவுமே தெரியாதம்மா, இவன் வந்து ஏதோ ஒரு பிளானோட தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ட்டு ரொம்பவே எமோஷ்னலா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏமா இவ்வளோ விஷயம் போயிட்டு இருக்கு, எல்லாமே பொய்ன்னு சொல்ற, அப்போ உன் பக்கம் என்னம்மா ஆதாரம் இருக்கு, ஆதாரம் இருந்தா தானே எங்களால நம்ப முடியும் அப்படின்ட்டு அந்த ஜட்ஜுமே சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பண்றது எது பண்றதுன்னு தெரியாம ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. உடனே சிந்து இருந்துட்டு, டாக்டர் நீ என்னை கைவிட்டாத டாக்டர், நான் உன்னை நம்பிதான் இருக்கேன், நான் எந்த ஒரு தப்பும் பண்ணல, உனக்கு தெரியல நான் எப்படிப்பட்டவன்ட்டு, நான் சின்ன வயசுல இருந்து காதலிச்சதான் சொல்றான், நான் அப்படி காதலிக்கல, நான் இங்க எப்படி காதலிச்சேன் யாரை காதலிச்சேன்னு உனக்கு தெரியல டாக்டர் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. சிவா சிந்துவே பார்த்துட்டு இருக்காங்க. சிவா எடுக்க போகும் முடிவு என்ன நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.